ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் பெண் நட்சத்திரம் மிருகசிரிஷம் மையமாக கொண்டு தங்களுக்கு திருமண பொருத்தம் கணித்து கொடுத்துள்ளேன். அனைத்து பெற்றோர்களும் இதை பயன்பெற்று கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்களின் மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் பட்டு நம்ம யூடியூப் சேனலில் ஆக்கப்பூர்வமான பதிவுகள் மட்டும்தான் வரும். உதாரணமாக அனைத்து அன்பர்கள் அனைத்து அன்பர்களும் பஞ்சாங்கம் பதிவு செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். எனது பஞ்சாங்க கணிப்பு என்பதே வேறு விதமாக இருக்கும். எப்படி என்றால், ராகுகாலம் யமகண்டம் அனைத்தும் மிக மிக துல்லியமாக இருக்கும். சூரிய உதயத்தை மையமாக கொண்டு தங்களுக்கு நான் இன்றைய ராகுகாலம் என்ன, யமகண்டம் என்ன, குளிகை காலம் எப்பொழுது, ஹோரைகள் இன்றைய ஓரைகள் என்ன என்ன இந்தந்த டைமில் என்னென்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு துல்லியமாக நான் கணித்து கொடுக்க உள்ளேன். ஆகையால் எனது யூடியூப் சேனலை தங்களின் மேலான ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வரியில் ராசி பலனும் நான் எழுத உள்ளேன். அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, நன்றி, நமஸ்காரம்.